ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எல்லோரும் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நாள்? சிவராத்திரி. சிவராத்திரிக்கு எல்லோரும் அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, இஷ்ட தெய்வத்தை பார்க்க போவாங்க. அதே மாதிரி நம்மளோட குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வருஷா வருஷம் கல்யாணம் ஆகி நான் வந்து மாசமாக இருந்தப்போ மட்டும்தான் வர முடியல, அப்புறம் பாச்சியாக இருந்தப்போ வர முடியல. மிச்சம் எல்லா நாளுமே கரெக்டாக சிவராத்திரிக்கு வந்து குலதெய்வத்தை வந்து நாங்கள் கும்பிட்ருவோம். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காரில் ஏறினதுமே தர்ஷன் இப்படி தான் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடின்னு ஒரு வழி பண்ணிடுவான் என்னைய. நாங்களுமே டாட்டா பஞ்சில் போயிட்டுருந்தோம். ஸோ அதுவுமே குட்டிக்காரங்கிறனால என்னால் இவனை வச்சுட்டு சமாளிக்க முடியலைங்க. ஸோ அவனுமே welcome to my Darshan vlogs, hi guys, subscribe பண்ணிடுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்தான். இப்படி பேசிட்டு வந்த பையன் பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே ஆஃப் ஆகிட்டான். ஏன்னா அவனுக்கு காரில் ஏறினதுமே தூக்கம் வந்துடும் தர்ஷனுக்கு. அதே மாதிரி தூக்கம் வந்துருச்சு அவனுக்குமே. கொஞ்சம் தூரம் அப்படியே போனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக நல்லா தூங்கிட்டான் தம்பி படுத்து. இப்போ வந்து நம்ம ஊர் பக்கத்தில் நெருங்கியாச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வயல் நெல்லெல்லாம் அறுவடை பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருந்துச்சு. யாருக்கெல்லாம் அந்த ஸ்மெல் பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ பிரேக் வந்துருச்சு. ஏதாவது ஒரு டீ கடையில் நிப்பாட்டலச்சுமான்னு சொன்னேன். அவங்களுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற டீ கடையில் நிப்பாட்டினாங்க. நான் பிளாக் டீ குடித்தேன், அவங்க எல்லாம் டீ குடித்தாங்க. தர்ஷனுமே எந்திரிச்சிட்டான். ஸோ வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதுமே நம்ம எல்லா திங்ஸையுமே எடுத்து இறக்கி வைக்கணும். நம்ம என்னெல்லாம் கொண்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் கொண்டு வந்தோம், வேறு எதுவும் கொண்டு வரல. அப்புறம் அங்கே வீட்டில் இருந்த காய்கறிஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம தனியாக இங்கே எதுக்கு காய்கறி வாங்கணும்னு சொல்லிட்டு காய்கறி எடுத்துகிட்டு வந்தோம் நம்ம. அப்புறம் தர்ஷனுக்கு வந்து எப்பயுமே எங்கே போனாலும் விளையாடு ஜாமான் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா போகிற இடத்துலலாம் ஒன்று நான் வாங்குவான்ட்டு அவனுக்குன்னு ஒரு விளையாட்டு ஜாமான் எடுத்து வச்சாச்சு. ஸோ அவனுக்கு வந்து எல்லா திங்ஸுமே எடுத்து உள்ளே வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பின்னாடி வந்து நின்றுட்டு இருந்தோம். தர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தீபாவளிக்கு வெடித்த வெடி அட்டைப்பட்டியெல்லாம் தனியாக வச்சுருந்தோம். அதை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். ஸோ நான் வந்து கருவேப்பிலையில் வந்து ஏதோ வண்டு இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். கருவேப்பிலை மரம் நல்லா வளர்ந்துருச்சு. பட் ஆனால் என்ன கொஞ்சம் குப்பையாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே லாந்திட்டு இருந்தேன். ஏன்னா அந்த ஊரில் டவர் கிடைக்காதா, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபோனும் நோண்ட முடியாது. ஃபோனுமே ஒரே ஒரு ஃபோன் ஏர்டெலுக்கு மட்டும்தான் டவர் கிடைக்கும். அதில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி எல்லா ஃபோனையும் வச்சு நோண்டிகிட்டு இருப்போம். அப்புறம் நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். அப்புறம் தர்ஷ்குட்டியோட ஒரு பழைய ஃபோட்டோ நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ இது எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. நாங்களுமே பார்த்தோம். தர்ஷன் வந்து சொல்லுவான், அதை பார்த்துட்டு, அம்மா நல்லா நான் கொழுக்கு முழுக்கு இருக்கேன்னம்மா, நான் நல்லா கொழுக்கு முழுக்கு இருக்கேன்னம்மா அப்படிம்பா. லட்சி என்கிட்டே காமிச்சா. அப்போ நான் சொன்னேன், பாரேன் பார்க்க அப்படியே என்ன மாதிரியே இருக்கான்லடா பிறந்த உடனே அப்படின்ட்டு. இந்த ஃபோட்டோ வந்து தர்ஷன் பிறந்து அந்த கட்டில் போட்ட உடனே எடுத்த ஃபோட்டோ தான் இது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். அப்புறம் அப்பனும் மகனும் கொஞ்சம் நேரம் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
நானும் அதை வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ வர வர தர்ஷனோட சேட்டெல்லாம் பயங்கரம். அது மட்டும் இல்லாமல் வாயுமே பயங்கரமாக அடிக்காரு. இங்கே பாருங்கள், டான்ஸை பாருங்கள், எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்ட்டு. அப்புறம் நைட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. இதான் என்னோடய அவுட்ஃபிட் கோயிலுக்கு. ஸோ நாளைக்கு வந்து சாரீ கட்டிட்டு போகிறேன். இன்றைக்கி வந்து நைட்டுங்கிறதுனால சுடிதார் போட்டு போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் இதுதான். தர்ஷ்குட்டி தான் இருக்கிறதுலே சூப்பர். அவங்க மாமா எடுத்து கொடுத்த பட்டு வேட்டி சட்டையை எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாரு. ஃபஸ்ட்டு சும்மா பனியனும் டவுசரும் தான் போட்டு விட்டோம். இவன் என்னடானா எனக்கு வேஷ்டி சட்டை தான் வேணும் அப்படின்னா, எங்கள் அம்மா அங்கே திஷ்டி போட்டு வைக்கிறதுக்கு படாத பாடு போட்டுட்ருக்கா. வீடியோ எடுத்தால் வீடியோவே எடுக்காதுன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தான் தர்ஷன். ஸோ கார்லேயுமே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற என்னோடய குலதெய்வம், அதாவது எங்கள் அப்பாவோட குலதெய்வத்தை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட போவோம். ஏன்னா பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே தான் சாமி கும்பிட போனோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால் கும்பாபிஷேகத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்ததுனால சைடில் ஒரு குடில் கட்டி அதில் தான் சாமியோட வரைபடத்தை வச்சு தான் சாமி கும்பிட்டுட்ருக்கோம் இப்போ நம்ம எல்லோரும். ஸோ அதனால் மாலை எதுவுமே வாங்கிட்டு போகல நம்ம. அதனால் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சோழசேரிக்கு கிளம்பியாச்சு. மருதுடையார் கோயிலுக்கு போயாச்சு. அங்கேமே பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டங்க, சரியான கூட்டம். நாங்கள் என்றைக்குமே சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு இந்த சிவராத்திரி சாமி கும்பிட்றதுக்கு வந்தது கிடையாது என்றைக்குமே. இன்றைக்கி வருவோமேன்னு சொல்லி வந்தோம். பட் ஆனால் செமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ சாமி கும்பிடவே ரொம்ப நேரம் நிறைய ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்க புதுசாக இருந்துச்சு. லட்சுமி சொன்னா ஃபஸ்ட் டைம் இப்படி சாமி கும்பிட வரோம் அப்படின்ட்டு. வாயை கட்டி சாமி கும்பிட்டு அப்புறம் காப்பு கட்டினவங்க எல்லாம் கதவு பூட்டி அதை ஓட்டை வழியாக எட்டி பார்த்துட்டு அப்புறம் கதவை தட்டினாங்க. சாமிகிட்ட உள்ளே வரலாமாங்கிற பர்மிஷன் கேட்குற மாதிரி கதவை தட்டி அதுக்கப்புறம் திறந்து சாமி கும்பிட்டது நல்லா இருந்துச்சு பார்க்க. அப்புறம் மஞ்சன பேச்சியம்மாள் கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து அங்கே இருக்கிற காலாச்சாமியும் கும்பிட போயிட்டோம் நாங்கள். ஸோ கூட்டம் தான் பயங்கர கூட்டம், செமையாக இருந்துச்சு. அண்ட் அங்கேயுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்தாங்க. வந்து நம்மளோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம காலச்சாமியுமே கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பூஜை வந்து அங்கே ஒரு ஒரு சாமிக்காக பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ மருதப்பருக்கு கும்பிட்றதுக்குள்ளேயுமே தர்ஷன் வேஷ்டி சட்டையை அவுத்துட்டான். அடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுருந்தோன்னா வேஷ்டியவே அவுத்துருப்பான்னு சொல்லிட்டு ஸோ சாமி கும்பிட்டதுமே சூடம்பத்தியெல்லாம் காமிச்சதுமே சாமிக்கு காணிக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் இருந்திருந்தோம் அப்படின்னா நைட்டு 12 மணிக்கு மேலே சாமி ஆட்டம் நடந்திருக்கும் இன்றைக்கி. அதாவது நேற்று நைட்டு நடந்திருக்கும், குறியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, நல்லா இருந்திருக்கும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நாங்கள் இருந்து பார்த்தோம். இப்போ தர்ஷன்லாம் இருக்கிறதுனால இருந்து பார்க்க முடியல. பட் நான் ஆசை பார்க்கணுன்னு பயங்கர ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் கடையில் வளையல் வாங்கி அதை வாங்கி கொடுத்தாங்க வச்சு தம்பிக்கு விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பாய்.